இயேசுவே என்னை பாவி ஆக்காதேயும். கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையின்படி இந்த உலகிலே பிறக்கின்ற குழந்தைகள் அத்தனையும் பாவியாக பிறக்கின்றன. அந்த பாவத்தை போக்குவதற்காகத்தான் இயேசு பிறந்து இறந்து உயிர்த்தெழுகிறார். இந்த இடத்திலே எனக்கு ஒரு அவமானம் ஏற்படுகின்றது. நானோ என்னுடைய குழந்தைகளோ பாவம் செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது ஒருவருடைய மரணத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை எனக்கு ஏன் வர வேண்டும்? எனக்காக ஏன் அவர் இறக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. எனவே கிறிஸ்தவர்களிடம் நாம் வைக்கின்ற கோரிக்கை இதுதான். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், இந்துக்களாக, இஸ்லாமியர்களாக, இறை மறுப்பாளர்களாக இருப்பவர்கள் பாவிகள் என்று சொல்லுகின்ற உரிமை கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது. கிறிஸ்தவர்கள் பாவிகள் என்று சொல்லிவிட்டு போங்கள், அது உங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். எனவே இன்று முதல் கிறிஸ்தவர்களே நீங்கள் சொல்லுங்கள், கிறிஸ்தவர்கள் பாவிகள், கிறிஸ்தவர்களுக்காக இயேசு பிறந்தார், கிறிஸ்தவர்களுக்காக இறந்தார், கிறிஸ்தவர்களுக்காக உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுங்கள். அந்த பாவத்தை, அந்த ஒருவருடைய மரணத்தை எங்கள் தலையில் கட்டாதீர்கள். நண்பர்களே, சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.